வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது மிகவும் ஒரு பழமையானது தான் இந்த திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய இந்த கோவில். இங்கிருந்தும் வந்து முருகப்பெருமானை வந்து செந்திலாண்டவர் என அழைக்கப்படுகிறாராம். இங்கே வந்து சூரபத்மனை போரில் வந்து ஜெயித்ததால் தான் முருகன் வந்து ஜெயந்தி ஆண்டவர் அப்படின்னு சொல்லியும் அழைக்கப்பட்டு காலப்போக்கில் வந்து செந்திலாண்டவர் என வந்து மருவியதாகவும், அதே போல் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய ஊரும் வந்து திருசேந்தியூர் அப்படின்றதுல இருந்து திருச்செந்தூர் என்று மாறியதாம். முருகனின் ஆறுபடை வீடுகளை வந்து இரண்டாவதாகவும் கடற்கரை ஓரத்தில் வந்து இருக்கக்கூடிய ஒரே ஒரு படையான ஒரு வீடாகவும் இருப்பது தான் இந்த திருச்செந்தூர் அப்படின்றது. கந்த புராணத்தின் படி பார்த்தீங்கன்னா, கச்சியப்ப சிவாச்சியார் வந்து தேவர்கள் மனிதர்கள் மற்றும் அனைத்தையும் வந்து காக்கவும் அசுரர்களை வந்து அழிக்கவும் ஐப்பசி மாத வளர்பிறையில இருந்து 6 நாட்கள் யாகம் வளர்த்ததாம். குடும்பத்தில் முருகப்பெருமான எழுந்தருள செய்து சிவாச்சாரியாரும் மற்றவர்களும் வந்து முருகனுக்கு சஷ்டி நோன்பு இருந்தார்களாம். இதனால் மனம் குளிர்ந்த முருகன் அவர்களுக்கு அருளினாராம். இதனை வந்து நினைவு கூறிய விரதமாகத்தான் ஐப்பசி மாத அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய இந்த கந்த சஷ்டி விழா கொண்டாடப்படுகிறதாம். தேவர்களுக்கு வந்து உதவ சிவபெருமான் தனது நெற்றிக்கண்ணில் இருந்து வந்து தோற்றுவித்த 6 சக்திகள் 6 குழந்தைகளாக மாறி கார்த்திகை பெண்களால் வந்து வளர்க்கப்பட்டு 6 உருவங்களும் ஒன்று சேர்ந்து தான் முருகனாக உருப்பெற்றார்னு கூறப்படுகிறது இல்லையா. அதாவது ஆறு முகத்தை தனது உருவில கொண்டிருப்பதால் தான் முருகனுக்கு ஆறுமுகம் என்ற பெயரும் இருக்கிறது. சூரபத்மனுடன் வந்து போர் புரிய இந்த கடற்கரைக்கு வந்து முருகப்பெருமான் வந்த போதுதான் நவக்கிரகங்கள்ல வந்து சுபகிரகமானவரும் தேவர்களுக்கு குருவாக இருப்பவரான குரு பகவான் இங்கு வந்து தவமியன்றி வந்து கொண்டிருந்தாராம். சிவனின் மைந்தனான வந்து முருகனை பணிந்து வணங்கிய குரு பகவான் அசுரர்களின் வரலாற்றை பற்றி கூறி சூரபத்மான போர்ல வந்து வெல்வதற்கு வந்து முருகப்பெருமானுடனும் அவரது படையினருடனும் வந்து ஆலோசனை செய்து சிறந்த அறிவுரைகளை வந்து வழங்கினார். இதனால் மிகவும் மகிழ்ந்த முருகப்பெருமான் தான் இங்கே கோவில் கொள்ளும் வரத்தை வந்து அருளினாராம். இதனால் தான் மகிழ்ந்த குரு பகவான் விஸ்வகர்மாவை வந்து அழைத்து இங்கு வந்து கோவில் எழுப்பினாராம். எனவேதான் இங்கு கோவில் கொண்டிருக்கும் ஜெயந்திநாதரை வந்து வணங்குவதால் தான் குரு பகவானின் அருளும் வந்து நமக்கு கிடைக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. முருகப்பெருமானுக்கு 6 படை வீடுகள் என்று வழக்கமாக கூறப்படும் ஒரே ஒரு வாக்கியமாகவும் போர் வீரர்களின் ஒரு குழுமத்தை வந்து படை என அழைப்பார்களாம். முருகப்பெருமான் சூரபத்மனை அழிப்பதற்கு தனது போரிடும் படை வீரர்களோடு வந்து தங்கியிருந்த இடமும் தான் இந்த திருச்செந்தூர் அப்படின்னு சொல்லி அந்த தலமாகவும் இருக்கிறதாம். எனவே வந்து படை வீடு என அழைக்கப்படும் தகுதி தான் திருச்செந்தூருக்கு மட்டும் வந்து இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது.
அதே நேரத்தில் தன்னை வந்து காண வரும் பக்தர்களின் அனைத்து கஷ்டங்களையும் போக்கும் முருகனின் ஆற்றுப்படுத்தும் ஆறுதல் அளிக்கும் வீடுகள் ஆறுபடை வீடுகளாக மாறி போனதுன்னு சொல்லப்படுகிறது. அதாவது சூரபத்மன ஐப்பசி மாதம் சஷ்டி தினத்துல முருகப்பெருமான் வதம் செய்ததால் தான் இங்க வந்து கந்த சஷ்டி விழா ஐப்பசி மாதத்துல மிக சிறப்பான முறையில வந்து இந்த கோவில்ல வந்து கொண்டாடப்படுகிறதாம். கந்த சஷ்டி விழாவின் போது மக்களின் நன்மைக்காகவும் சண்டிய யோகம் செய்யப்படுகிறதாம். 6 நாட்களில் நடக்கும் இந்த கந்த சஷ்டி விழாவை வந்து காண லட்சக்கணக்கில் மக்கள் வந்து திருச்செந்தூர் கோவிலுக்கு மற்றும் கடற்கரை பகுதிக்கு வந்து கூடுவார்கள் அப்படின்னு சொல்லியும் கூறப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.